ஏதம் நடுவே கொல்லாங்கொத்தி கொல்லாங்கொத்தி மலையாளம் ஐயா மலையாள தேசத்தில தேசத்தில நம்ம மாயாண்டி வந்தல்லவோ வந்தல்லவோ
டேவிட் வரலையோ? டேவிட்
தேசத்தில
அப்பளம் வந்தாப்புல இல்ல முளப்பாரிக்கு.
ஐயா மலையாள தேசத்தில தேசத்தில மாயாண்டி வந்தல்லவோ கொட்டார கரையதில அந்த பகவதியா வாசலில எட்டோட எட்டு நாளா எட்டோட எட்டு நாளா அங்க தேரோட்டம் நடக்கிறம்மா. அஞ்சு வச்சு மலையாளம் அதன் நடுவே கொல்லங்கொச்சி கொட்டாரக்கரை குமரி பகவதியாள் வாசலுக்கு வந்து விட்டார்.
ஆமா, வந்து விட்டா சுடல
ஐயா சுடல கொட்டாரக்கரை குமரி பகவதியாள் வாசலில் வந்து அங்க சின்ன சின்ன அட்டகாசம் செய்து வருகின்றார்.
வாசலில. ஆமாய்யோ
கைலாசத்தில் பிறந்த பிள்ளை கடவுளுடைய திருமகன், மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி மாசுடலை கொட்டாரக்கரையில என்ன செய்தா தெரியுமா?
பெருமகன் சுடல என்ன
எம்மா வார வரை போற வரை வங்கி கொண்டு குத்துவாரா, போற வரை வார வரை உடதியில தட்டுவாரா, சூலுக்கார பெண்களையும் சுதடியை அடிப்பாரா, மாட்டிலும் செங்கல் கொண்டு மாறி மாறி எறிவாரா, தேரிருக்கும் வடத்தை எல்லாம் தும்பு தும்பாறு தெரிந்தார். பூஜை செய்யும் பூசாரி சூடத்தட்ட தான் பிடுங்கி பொடதியில அடிப்பாரா, பொடதியில அடிப்பாரா. ஏ பொல்லாத மாயாண்டி ஏ அட்டகாசம் செய்துவாரா, ஆவாளி போட்டுவாரா, அரியமான சுடலையும் ஆலமர சுடலை ஐயா, ஆலமர சுடலை ஐயா, வாராரே ஒரு முகம்மா. ஆலமர சுடலையாகப்பட்ட ஊர்க்காட்டு சுடலை கொட்டாரக்கரையில இப்படி சிறிய அட்டகாசம் செய்கின்றார்.
அமையோ
வாரவரை போறவரை வங்கி கொண்டு குத்துகின்றார்.
கொத்துனாரு
போறவரை வாரவரை புடதியிலே தட்டுகின்றார்.
போடுறாரு.
சூளுக்கார பெண்களை சுடலை சூடடியாக அடிக்கின்றார்.
ஆமா ஐயோ அடிக்காரு
மாட்டதன்னும் செங்கல் துண்டும் அடித்து மாறி மாறி எறிகின்றார்.
எரிதாரு
தேரிழுக்கக்கூடிய வடத்தை தும்பு தும்பாறு தெரிந்தார்.
துண்டு துண்டா அடிச்சிட்டாரு.
அத்தனைக்கு மேலாக பூஜை செய்யக்கூடிய பூசாரியோட சூடத்தட்டை பிடுங்கி பொல்லாத சுடல பூசாரி புடதில் அடிச்சுட்டாரு.
என்ன ஐயா? ஆமா போய் அடிச்சிட்டாரு.
உடனே பூசாரி போய் பகவதிட்ட முறையிடுறாரு.
எப்படி?
அம்மா, நான் உனக்கு தீபாராதனை காட்டும் போது
ஆமா அவ்வளவு நேரம் தீபாவளி பண்ணிருக்கேன், எந்த ஒரு அட்டகாசமும் கிடையாது.
எனக்கு நடந்ததை பார்த்தாயா? இங்க பாரம்மா, யார் என்று கண்டுபிடித்த தண்டனை கொடுக்கும் வரைக்கும்
ஆ ஆ உனக்கு தீபாவளி கிடையாது.
பண்ண மாட்டேன்.
ஆமா பூஜை பண்ண மாட்டேன்.
கோயிலை இழுத்து பூட்டினாரு, போயிட்டாரு.
ஆமா போயிட்டாரு.
உடனே பார்த்தாள் பகவதி, யார் நம் விழாவத்தில் வந்து இப்படி அட்டகாசம் செய்வது?
பகவதி ஆ யார் சொல்லியது
உடனடியாக தேட வேண்டும் என நினைத்து அம்மையாகப்பட்ட கொட்டார கரிகுமரி பகவதி எப்படி தேடி வாரா தெரியுமா?
நினைத்து ஆமா எப்படி?
ஒரு சாமம் மான சாமம் போல சரிசாம வேளையில திரிசூலங்கையில் எடுத்தார், வெள்ளி நல்ல வீரம் எடுத்தார், தெரு தெருவா தேடி வாரா. ஒன்றாவது தெருவதில யாருமே இல்லை அம்மா. இரண்டாவது தெருவார் தாயான பகவதியா, ஆளும் இல்லை யாராவும் இல்லை. மூன்றாவது தெருவார் காற்றும் இல்லை கருப்பும் இல்லை. நான்கு நல்ல தெரு கடந்து ஐந்தாவது தெருவதில ஐந்தாவது தெருவில் வரும்போது ஒரு ஐந்து வயது பாலகன் விளையாடிக்கிட்டு இருக்கான். தாயாகப்பட்டவள் பார்க்கின்றார் பகவதி அம்மா, ஐந்து வயது பாலகர் ராத்திரில விளையாடுறான்.
என்ன? ஆமா,
இவன் சாதாரண பிள்ளையா இருக்க முடியாது.
ஆ இருக்க முடியாது,
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அஞ்சு வயசு பையன் தனியா விளையாட முடியுமா?
முடியாதுல.
அதுவும் நம்ம கோயில் பக்கத்துல.
ஆமா, என்ன?
அப்படி என்று நினைத்து பையன் சின்ன பிள்ளையா இருக்கான்,
ஆமா
மணி என்ன?
பக்குவமா நீ யாருன்னு கேட்கணும் அப்படி என்ன நினைத்து என் தாயாகப்பட்ட பகவதி அம்மா ஐயா சுடலை என்று
ஆமா, மெதுவா கேட்கலாம். ஆமா, என்ன
ஓனசாமி வந்துருமா?
தெரியாமல்
ஓனசாமி வந்துருமா?
தெரியாமல் எப்படி
எப்படி கேட்கா தெரியுமா? அட எம்மகனி என்று சொல்லி ஊரு என்ன பேரு என்ன, பெத்ததியர் வளர்த்தறிய, எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து இங்கே வந்தான், எங்கிருந்து இங்கே வந்தான் என்று அவள் கேட்பாளா?
தெரியல, நீ தான் போமாரு. முக்கு வரைக்கும் தான் போமாரு. எங்க போனாங்க? கொட்டாரம் போயிருப்பாங்களா ஒரு வழியா?
கேட்டபோது என்று என்ன சொல்லுவாரா? ஐயாவான மாயாண்டி மாயாண்டி மறிக்கொழுந்து மாதுளம்பு நிறத்தழகி இலையில பிறந்த பிள்ளை கடவுளோட திருமகனா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி மாசுடலை பகவதி அம்மாவிடம் பகவதி அம்மாவிடம் என்ன என்ன சொல்லுவாரா? ஐயாவாகப்பட்ட சுடலை பார்த்து என் அன்னையாகப்பட்ட பகவதி, சின்னஞ்சிறு மகனாக இருக்கிறாய் எப்பா, உன் ஊரு என்ன, பேரு என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, பெற்றது யாரு, வளர்த்தது யாரு, எந்த ஊரு, எந்த தேசம், எதுக்கு நீ இங்க வந்திருக்க?
என்னப்பா எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க வந்து இருக்கீங்க
ஒழுங்கா என்கிட்ட சொல்லல, கையில இருக்கக்கூடிய பெரம்பை கொண்டு உன்னை அடிச்சிருவேன்
என்கிட்ட சொல்லல, மாதிரி பரம கொண்டா அடிச்சுக்கலாம்.
அப்படின்னு சொன்ன உடனே என் ஐயா சுடலை என்ன சொல்கின்றார்?
ஆமா, என்ன?
அம்மா பிறந்த இடம் கைலாசம், இல்லை வர பிறந்த இடம் பெற்றாளே பார்வதியா, பேர் கொடுத்த பரமசிவம், வளர்த்தாளே வனப்பேச்சி, வளர்த்தவர்க்கு பிள்ளையார், வளர்த்தவர்க்கு பிள்ளையார், வந்தேன் அம்மா உன்னிடத்தில். அடையம் மகனே சொடலாய்யா சொடல, பார்வதிக்கு பிள்ளை என்றார், பகவதிக்கும் மகன்தானடா, பகவானுக்கு குழந்தை என்றார், இந்த பகவதி.
பிள்ளைதானா நீ வந்த மகன் போக வேண்டாம், நீ வந்த மகன் போக வேண்டாம், இந்த வாசலில இரு மகனே. அம்மா பிறந்த இடம் கைலாசம், பிறந்த இடம் தில்லைவனம். என்ன பெத்தா பார்வதி பேர் கொடுத்த பரமசிவம், என்ன வளர்த்தா வளப்பேச்சி வளர்ப்பவளுக்கு பிள்ளையாக உன் வாசலுக்கு வந்திருக்கம்மா.
பரமசிவா வந்திருக்காமா?
மகனே எப்பா ஏ சுடல, என் செல்ல மகனே, நீ பகவானுடைய பிள்ளையாடா.
ஏ சுடலா, ஆமாப்பா.
பகவானுக்கு பிள்ளை என்றால் இந்த பார்வதிக்கும் பிள்ளைதானப்பா.
அந்த பார்வதிக்கு பிள்ளைதானப்பா.
பார்வதிக்கு பிள்ளை என்றால் இந்த பகவதிக்கும் பிள்ளைதானப்பா.
பார்வதிக்கு பிள்ளை அந்த பகவதிக்கு பிள்ளைதான்.
மகனே ஆலமர சுடல, வந்த பிள்ளை நீ என்னை விட்டு போகவே கூடாது, என் வாசலில் இரு.
ஏ ஆலமரத்தடியா வேண்டவே வேண்டாம், என் வாசல்லே இரு.
எம்மா, நான் எதுக்கு கைலாசத்துல இருந்து வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ ஏன் வந்த?
எனக்கு அசைவம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, சைவம் பிடிக்கவே செய்யாது.
எனக்கு சைவமே பிடிக்காதம்மா.
ஆமாம்மா,
நான் தில்லை வனத்துல போய் மாண்டவனத்தை அள்ளி கொள்ளை போட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, மாண்டவன் தின்னு வந்துட்டேன்.
அதனால எங்க அம்மாவும் அப்பாவும் என்னைய பூலகத்துக்கு போக சொல்லிட்டாங்க.
ஆமா, கைலாசியே அவனு அடிச்சு போயிட்டாங்க.
என் மகனே மாயாண்டி, மலையாள தேசத்துல அதிகமாக அசைவம் தண்ட நடமாடும்,
என் அம்மாவோ ஆமா நடமாடு சைவத்துக்கே வழி கிடையாது.
உனக்கு பிடிச்சதை நீ சாப்பாடு அப்படி என்று சொன்னவுடனே உனக்கு என்ன வேணும்னு நீ கேட்டன்னா இந்த பகவதி அம்மா உனக்கு அத்தனையும் எடுத்து தரேன்டா.
ஆமா, நான் எனக்கு பிடிச்ச நான் சாப்பிடுறேன். ஆமாப்போ கேட்டேன்னா உனக்கு என்னென்ன வேணுமோ கேளு, அத்தனையும் நான் தாரேன்.
உனக்கு நான் சொல்வதை செய்தால் எனக்கு நீ சொல்வதை செய்ய வேண்டும்.
ஆ செய்ய வேண்டும் அப்போ.
இங்கு பாருடா, எனக்கு ஏழு கிடாரம் திரவியம் இருக்கிறது.
ஏன் அப்போ ஆ இருக்குப்பா,
அந்த திரவியத்துக்கு காவலுக்கு ஆளே கிடையாது.
கிடையாது.
நீ கேட்டதை நான் கொடுத்துட்டேன்னா என் ஏழு கிடாரம் நகை நட்ட நீ தான் காத்து வரணும்.
ஆமா ஆமா, என் சொத்து பத்த பூரா நீ தான் காப்பாத்திடணும்.
எம்மா, எனக்கு ஒரு கோட்டை அரிசி வாங்கி ஒரே படப்பா போடணும்.
ஏன் அம்மா ஆ போடு போடுவியா?
முட்டையோட முருங்கக்காய் உனக்கு முழு படப்பா போடணும்.
ஆ போடு போடுவியா?
கோழிக்கால் திரிமுறித்து கோழி முட்டை படப்பு போடணும்.
ஆமா அம்மா,
ஏமா எனக்கு அஞ்சு குப்பி சாராயம் வேணும்.
நம்ம சாராயம் அஞ்சு வயசு வேணும்
அணி அணியா எனக்கு சுருட்டு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலைக்காக கொட்டார கரையிலே என் தாயாகப்பட்ட பகவதி என்னை ஏற்பாடு செய்து கொடுக்கின்றாள்.
வேணும். என்ன அம்மோ பகவதி ஐயோ
எம்மா கொட்டார கரையதிலே பகவதி வாசலிலே ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்ப போடுவாள, முட்டையோடு மரங்கக்காவோ புளிப்படப்ப போடுவாளா, கோழிக்காலி தீரி கோழி முட்டை படப்பு போட்டி ஐயாவானே சுடலைக்குத்தான் கொட்டார கரைதலிலே கொட்டார கரைதலிலே ஹரி பகவதியாள் வாசலிலே அப்படியே செய்து வாராள். ஐயாவான சுடலைக்குத்தான் மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி மாசுடலை சுடல் விளக்கில் பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை மாயாண்டி மாயாண்டி மாறி கொழுந்து மாயாண்டி மாறி கொழுந்து அவன் மாதுளம் பொன்னரத்தழகன்
ஊஞ்சல் உடையிற சத்தம் கேட்கியா? ஊஞ்சல் உடையிற சத்தம், உடையிறது. ஸ்டாண்டு வச்சா அதுக்கு மேலே போய் பிடிச்சிக்கிட்டே இருக்கும்.
மகனாகப்பட்ட ஆலமரச் சுடலைக்கு என் அன்னையாகப்பட்ட பகவதி அப்படி கேட்டதெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தாள்.
ஆமோ. ஆமையே.
ஆட்டம் என்று சம்மதித்துக் கொண்டு தாயின் பாதத்தை தொட்டு வணங்கி ஆலமரச் சுடலை கொட்டாரக்கரை குமரி பகவதியாருடைய ஏழு கிடாரம் நகைகளை காத்து வருகின்றார்.
ஆமா. தொடல. காத்து வருகின்றார்.